எப்பப்பப்பப்பா, எப்படியோ கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் ஓரளவு பணத்தை கொஞ்சம் சேர்த்தாச்சு, சம்பாதிச்சாச்சு. நம்ம சின்ன வயசுல ஆசைப்பட்ட மாதிரி அந்த லம்பாடி காரை வாங்க வேண்டியதான். லம்பாடி காரை வாங்குறோம், எல்லாரும் எம்மாடின்னு பார்க்குற மாதிரி வாழுறோம். சரி, யாரை கூட்டு போனா? நம்ம மாப்பிள்ளைய கூட்டு போவோம். ஏ மாப்பிள்ளை, ஏ மாப்பிள்ளை, மாப்பிள்ளை வேற எங்க போனா? மாப்பிள்ளை!
ஏ மாமா, ஏ மாமா, ஏ மாமா, எப்படி இருக்கீங்க? உங்க முகத்தை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏ மாமா.
ஆமா மாப்பிள்ளை, சின்ன வயசுல இருந்து ரொம்ப நாளா ஒரு ஆசை மாப்பிள்ளை. எங்க அப்பாட்ட ஒரு ரிமோட்டு கார் கேட்ட மனுஷன் வாங்கி தர மாட்டேன்ட்டாரு. அதனால இப்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சு காசு ஏகப்பட்டது கொட்டி கிடக்கு. அதனால ஒரு கார் வாங்கலான்னு உன்னை கூப்பிட்டேன்.
மாமா, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு ரிமோட் கார் வாங்குற அளவுக்கு முன்னேறிட்டியா?
மாப்பிள்ளைக்கு எப்பவும் குசுமுதான்.
நான் சீரியஸா தான் மாமா சொல்றேன். போன வாரம் சின்ன பையன் கூட அந்த தெருமுக்குல இருந்து ரிமோட் காருக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்களே, நான் தான் பார்த்தேனே.
அதை வேற ஞாபகப்படுத்தாதீங்க மாப்பிள்ளை. இப்ப புதுசா லம்பாடி கார் வந்திருக்காங்களா, லம்பாடி, அதை போய் வாங்கிட்டு வந்துருமே.
சரி மாமா, நீங்க சொல்றத பார்த்தா சீரியஸா சொல்ற மாதிரி இருக்கு. ஒரு எட்டு போயிட்டு வந்துரும் வாங்க.
வாங்க சார், வாங்க. வணக்கம். என்ன கார் பார்க்குறீங்க?
ஐயா, நான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் முன்னேறி பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டி கிடக்கு. அதுல ஒரு கார் வாங்கணும். அது லம்பாடி கார் பார்த்துட்டு இருந்தேன். இருக்கா உங்கள்கிட்ட?
மாமா, லம்பாடிக்கார இருக்கா இல்லையான்னு கேட்டா அவனே சொல்லிடுவான். நீ கஷ்டப்பட்டதையும் குஷ்டப்பட்டதையும் எவன் கேட்டான்? ஒழுங்கா என்ன கார் வேணுமோ அதை மட்டும் கேளுங்கயா.
மாப்பிள்ளைக்கு எப்பவும் குசுமுதான்.
சார், அந்த லம்பாடிக்கார காட்டுங்க சார்.
சார், நீங்கள் அந்த காரை வாங்குறது பெருசு இல்லை சார். ஆனால் அந்த காரை டிரைவ் பண்ணணும் அப்படின்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அந்த காரை சேஃபாக டிரைவ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அந்த காரை டிரைவ் பண்ணுறது கஷ்டம் சார்.
ஆமா, பெரிய ரூல்ஸா ரூல்ஸு. நாங்க எத்தனை ரிமோட் கார் ஓட்டியிருக்கோம்.
ஏகே தெரியுமா? ஏகே துபாயில மூணாவது பிரைஸ் வாங்கினாரு. அவருக்கே எங்க மாமா தான் கார் ஓட்ட சொல்லி கொடுத்தாரு தெரியுமா?
சார், இது ரிமோட் கார் ஓட்டுற மாதிரி சாதாரண இல்லை சார்.
ஆமா, பெரிய காரு. மாப்பிள, காருக்கு எட்டு டயர் இருக்கான்னு கொஞ்சம் கரெக்டா பாரு மாப்பிள.
இந்த பாக்குறேன் மாமா. ரெண்டு நாலு ஆறு எட்டு. மாமா, நம்ம ரிமோட் கார் மாதிரி எட்டு டயர் இருக்கு.
சார், வெளியே எல்லாம் ஒரே மாதிரி தான் சார் இருக்கும். ஆனால் காருக்குள்ளே இருக்கிற ஃபங்க்ஷன் ஃபுல்லாக different. Sir please sir, at least இந்த ரூல்ஸ் புக்கையாவது வச்சுக்கோங்க சார்.
எங்க அந்த புக்கை கொடுங்க பாப்போம்.
ஏ மாப்பிள, பெரிய பொல்லாத புக்கு, நாம பார்க்காத புக்கா? அந்த புக்கை கிழிச்சு தூரம் போடு மாப்பிள.
ஆமா, எங்க மாமா பார்க்காத காரா?
அவன்கிட்ட என்ன மாப்பிள பேசிக்கிட்டு, நான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் உழைச்சி பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டி கிடக்கு. காசை கொடுத்தா காரை தர போறான். காரை வாங்கி ஒரு ட்ரைவ் போவோம் மாப்பிள.
சார் ப்ளீஸ் சார், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க சார் ப்ளீஸ். இது அவ்வளோ ஈஸி இல்லை sir. Sir please please sir.
தூர போய் அங்கிட்டு. ஒருத்தன் நல்லா இருந்துட்டாலே உங்களுக்கெல்லாம் பொறுக்காத. எங்க மாமாவே கஷ்டப்பட்டு குஷ்டப்பட்டு ஒரு பெரிய காரை வாங்குதாரு, தடுத்துருவீல. மாமா நீ எடு மாமா, நம்ம போவோம்.
மாப்பிள, காரு ரொம்ப அழகா இருக்கே. வா, ஒரு ரவுண்ட் ஓட்டி பார்ப்போம்.
ஏங்க இங்க பாருங்க, லம்பாடிக்காருங்க, லம்பாடிக்காரு. வாங்க ஒருக்க வந்து பாருங்க. ஏங்க
மாப்பிள, என்ன சொகுசா இருக்கு மாப்பிள காரு.
அழுங்கல குலுங்கல அப்படியே மிதக்குங்க. கப்பலுங்க கப்பல். வாங்க வாங்க வாங்க.
மாப்பிள, வண்டியில ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சவுண்ட் கேட்க.
என்னன்னு தெரியலையே மாமா. அவன் வேற ரூல்ஸ் ரூல்ஸ்னு புலம்பிக்கிட்டு இருந்தான். நீ வேற பெரிய இவனாட்டு வண்டியை வேற தூக்கிட்டு வந்துட்ட.
மாப்பிள மாப்பிள, வண்டி பிரேக் பிடிக்க மாட்டேங்குது மாப்பிள.
என்ன மாமா சொல்ற? நீயாவது கல்யாணம் முடிச்சிட்ட, நான் இன்னும் கல்யாணம் முடிக்கல மாமா. எடுத்து அதை எப்படியாவது மாத்தி மிதிச்சு எப்படியாவது நிப்பாட்டிரு மாமா. மாமா மாமா லாரி மாமா, மாமா லாரி மாமா.
ஐயா கொஞ்சம் வெளியே தூக்கி விடுங்க ஐயா. ஐயா கொஞ்சம் வெளியே தூக்கி விடுங்க ஐயா. நான் ரிமோட் கார் மாதிரி ஈஸியா இருக்குன்னு நினைச்சிட்டேன். ஐயா கொஞ்சம் வெளியே தூக்கி விட்டுருங்க ஐயா.
சார் ப்ளீஸ் கொஞ்சம் உங்கள் கை கொடுங்க சார், கை கொடுங்க சார்.
ஐயா ஐயா என்னையும் தூக்கி விடுங்க ஐயா. அவனுக்கு கீழே நான் கிடக்க பாருங்க ஐயா, என்னையும் தூக்கி விடுங்க ஐயா. இவனை நம்பி வந்தேன். கை கொடுங்கய்யா. ஆ கை கொடுங்கய்யா.
ஐயா ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றியா.
ரெண்டு பேரும் கேட்காம காரு நல்லா இருக்கு, கார் ஓட்ட சூப்பரா இருக்குன்னு என் பேச்சையும் மீறி தூக்கிட்டு வாரீங்க. இப்போ இங்க வந்து ஆக்சிடென்ட் ஆகி விட்டுட்டீங்க. இதுக்கு தான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு. இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான் எங்கெங்க என்னென்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணுமோ அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றதே கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் பாவத்துல விழுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பைபிள் சொல்ற ரூல்ஸ் அவங்க ஃபாலோ பண்றதே கிடையாது. பைபிள் சொன்ன ரூல்ஸ் அவங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா பாதுகாப்பா அந்த உலகத்துல என்ன செஞ்சிருப்பாங்கன்னா வாழ்ந்திருப்பாங்க. ஆனா அவங்க சரியா ஃபாலோ பண்ணாததுனால தான் இன்னைக்கு இத்தனை பிரச்சனை, பாவ போராட்டம். இதுல கடைசியில வேற சொல்லிடுவாங்க கடவுள் எங்களை காப்பாத்தல அப்படின்ட்டு. பண்ற தப்பையெல்லாம் இவனுவ பண்ணிட்டு கடவுள் மேல வேற பழிய தூக்கி போடுவாங்க. ஒழுங்கா பைபிள் சொல்ற சட்டத்தின்படி நம்ம வாழ்றப்போ தான் நம்ம பாதுகாப்பா வாழ முடியும். அதை மீறி நம்ம நடந்தோம் அப்படின்னா நம்ம பாவத்துக்குள்ளதான் விழுவோம். கேர்ஃபுல்.
நீ சொன்னால் போதும் செய்வேன், நீ காட்டும் வழியில் நடப்பேன், உன் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீ காட்டும் வழியில் நடப்பேன், உன் பாதம் ஒன்றே பிடிப்பேன் என் அன்பு இயேசுவே.